சைவ சமயத்தை சேர்ந்தவர்கள் முக்கியமா படிக்கணும். என்ன காரணம்னா, இன்னைக்கு அவர்கள் சமயத்துக்கு ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைகளுக்கான பதில் இந்த நூல்ல தாராளமாக இருக்கிறது. மற்ற சமயத்தவர்களும் தங்களுடைய சமயத்தில் இப்படி ஒரு பிரச்சனை தோன்றிடக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இதை படிக்கலாம். இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய பதில்கள் எல்லாம் அவர் அன்னைக்கு சொல்லியிருக்காரு. உதாரணமா சொல்லணும்னா, இப்ப நம்ம வேடிக்கையாக சில நண்பர்கள்ட்ட இந்த மாதிரி தமிழ் அர்ச்சனை வேணும் அப்படின்னு சொல்லும்போது சொல்ல சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இன்னைக்கு வந்து சமஸ்கிருதம் புரியல அப்படின்னு சொல்லி தமிழ்ல அர்ச்சனை பண்ண சொல்லுவாங்க. நாளைக்கு வந்து இந்த தமிழ் வந்து எனக்கு புரியல, அதாவது ஆழ்வார்களுடைய தமிழோ அல்லது வந்து நாயன்மார்களுடைய தமிழோ அது கடினமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இப்படி இப்படியே தேய்ந்து தேய்ந்து கடைசி சினிமா பாடல் தான் போடணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு நம்ம வேடிக்கையா சொல்றோம் இல்லையா? இதையெல்லாம் கூட அவர் அன்னைக்கே வந்து சொல்லி இந்த விஷயங்களை எல்லாம் வந்து மறுத்திருக்காரு. சமயத்துல வந்து காலந்தோறும் சில புதுமைகள் வந்து ஏற்படும். உதாரணமாக வள்ளலார் நீங்க பாத்தீங்க அப்படின்னா சுத்த சன்மார்க்கம் அப்படின்னு சொல்லி ஒரு தனித்த ஒரு மதத்தை வந்து நிறுவுறார். அவருடைய உருவ சிலைகள்லாம் வந்து சைவ கோவில்களை பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சில அமைப்புகள் வந்து இயங்கியிருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் மறுப்பு சொல்லியிருக்காரு. சொல்லி அதே போல வள்ளலாரை வந்து வள்ளலாருக்கு அடுத்து வாரியார் வர்றாரு. அவரை வந்து அறுபத்தி நாலாவது ஆஹ் அறுபத்தி நாலாவது நாயன்மாரா சேர்க்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதற்கும் கூட இவர் வந்து மறுப்பு சொல்லியிருக்காரு. சமய கற்பு அப்படின்னு சொன்னா என்ன அப்படிங்கிறத இவர்கிட்ட இருந்து ரொம்ப அழகா வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்படியான ஒரு கடந்த நூற்றாண்டில் சைவ சமயத்தில் நடந்த சமஸ்கிருதமா தமிழா அப்படிங்கிற ஒரு போர் எப்படியான மாற்றங்களை எல்லாம் உருவாக்கியது, யார் எந்த பக்கம் நின்னாங்க அப்படிங்கிற ஒரு ஒண்டர்ஃபுல் டாக்குமெண்டேஷன் தான் இந்த நூல். shreetv நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். கல்வி கரையில நூல் நயம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சமீபமா திருச்செந்தூர்லையும் அதே போல திருப்பரங்குன்றத்திலையும் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சது. இதை ஒட்டி பார்த்தீங்கன்னா பலவிதமான சர்ச்சைகள். இந்த கும்பாபிஷேக சடங்குகள்ல இருந்து எல்லாத்தையுமே சமஸ்கிருத மந்திரங்களை தவிர்த்து விட்டு முழுக்க முழுக்க தமிழ்லேயே பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோஷ்டி கிளம்பியது. அது ரொம்ப காலமாகவே இந்த கோஷ்டி பண்ணிட்டே தான் இருக்காங்க இந்த மாதிரியான விஷயங்களை அப்படின்னு சொன்னாலும், இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ஊடக வெளிச்சம் நிறைய கிடைக்கிறனால அவருடைய குரல் வந்து ரொம்பவே வேகமாக ஒலித்திருக்கு. இப்போ நீங்க சமீபத்துல அந்த நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது இவர்களுடைய குரல் இன்னும் இன்னும் வேகமாகிக் கொண்டேதான் போகிறது. அதற்கு நம்ம பக்கம் இருந்து சரியான மறுப்பு வருதா அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகம். அப்படி நான் தேடிட்டு இருக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாகவே, கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு அப்படின்னே நம்ம சொல்லலாம், அப்பவே இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது. தமிழ் கும்பாபிஷேகத்துல இருந்து தமிழ் சடங்குகள், தமிழ் வேள்வி இதெல்லாம் வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு மறுப்பு எழுதி ஒரு மிகப்பெரிய சைவ சமயத்துக்கு அப்படின்னு சொன்னாலே ஒரு இவரை நீங்க ரெஃபர் பண்ணா, இவருடைய நூல்களை ரெஃபர் பண்ணா போதும், இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு மகான் வாழ்ந்திருக்கார். அவருடைய பேர் என்ன அப்படின்னா சித்தாந்த பண்டித பூஷணம் ஈஸ்வரமூர்த்தி பிள்ளை அவர்கள். இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த காலத்திலேயே இந்த கோஷ்டிகளுக்கெல்லாம் மறுப்பு வந்து சொல்லியிருக்காரு. அவருடைய மொத்த மறுப்பும் அவர் வந்து எந்தெந்த ஆர்டிகல்ஸ் எல்லாம் எழுதினாரோ, நிறைய மேகசின்ஸ் இருந்தது இல்லையா அந்த காலத்துல, வெகுஜன மேகசின்ஸ்லையும் சரி, இவர் தனியாக சைவ சமயத்துக்கு அப்படின்னு சொல்லி நடத்திய மேகசின்ஸ்லையும் சரி நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்கார். தனித்தனியா நூல்களும் கூட வந்து எழுதியிருக்கார். இதெல்லாம் இவருடைய ஒர்க்ல ஒரு முக்கிய பகுதிகள் எல்லாம் தொகுத்து இப்ப சமீபத்துல ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக சைவ சமயத்தில் மொழிப்போர் அப்படின்னு ஒரு நூல் வந்து வந்தது. அதை முதலில் நான் வாங்கி படித்த போது பல விஷயங்களுக்கு இது பதில் பதில் இருக்கே அப்படின்னு சொல்லி நான் ஒரு வியந்த ஒரு விஷயம். இதை தொகுத்தவர் யார் அப்படின்னு சொன்னா சவுந்தர சொக்கலிங்கம் அவர்கள். அவர் ஒரு ஊடகவியலாளர், அவரது நண்பரும் கூட. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த நூலை பற்றி பார்க்கும் போதே எனக்கு சில விஷயங்கள் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்ன காரணம்னா, இன்னைக்கு நம்ம நம்முடைய சமயத்துக்காக சவ சைவ மரபும் சரி, அதே போல வைணவ மரபும் சரி, இதை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும் போது வடமொழிக்கு ஆதரவான ஒரு போக்கை வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பலவிதமான விமர்சனங்கள் இன்னைக்கே வருது. அது இன்னும் திராவிடம் தீவிரமா இருந்த காலகட்டத்துல ரொம்ப பயங்கரமா வந்து இருந்திருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம படிக்கிறோம் இல்லையா, பலவிதமான ஆய்வு நூல்கள், இதையெல்லாம் எழுதிய பெரியோர்கள், அவங்களுக்கே கூட இந்த குழப்பம் இருந்திருக்கு. நிறைய சுதந்திர போராட்ட தியாகிகள், உதாரணமா சொல்லணும்னா வ உ சி, அவருக்குமே கூட சில புரட்சிகரமான எண்ணங்கள் இருந்திருக்கு. வினோபா கூட தமிழ் அர்ச்சனை வேணும் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இப்படியான பெரிய மனிதர்கள் கூட, அதே போல நல்ல ஆய்வாளர்கள் ராஜமாணிக்கனார் போன்றவர்களுக்குமே கூட தமிழ் அர்ச்சனை வேண்டுமா சமஸ்கிருத அர்ச்சனை வேண்டுமா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கருத்து சொல்லியிருக்காங்க தமிழுக்கு ஆதரவாக. அதாவது என்ன சொல்லணும் அப்படின்னா, மரபு மரபை மீறி ஒரு புதுமை வரும்போது அதை ஆதரித்து இவர்கள்லாம் வந்து நின்றிருக்காங்க. இப்பேற்பட்ட பெரியவர்களுக்கும் கூட ரொம்ப தைரியமாக மறுப்பை எழுதியவர் தான் ஈஸ்வரமூர்த்தி பிள்ளை. அவருடைய நூல்கள்ல இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. இதுதான் என்னை ஆச்சரியப்படுத்திய ஒரு விஷயம். பல பேருக்கு, பல பெரியவர்களுக்கு இவர் வந்து நிறைய மறுப்புகள் கொடுத்திருக்காரு. மறுப்பு எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட அவர்கள் மீதான வெறுப்பை காட்டாமல் முழுக்க முழுக்க தான் சார்ந்த சமயம், நான் வந்து ஒரு சைவனா, நான் வந்து ஒரு வைணவனா, என்னுடைய மதத்துல இது சொல்லப்பட்டிருக்கு, இதுதான் சரியானது, இதில் நீங்கள் தலையிடக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப ஒரு தெளிவான ஒரு மொழியில வந்து இவர் வந்து எழுதியிருக்காரு. அந்த கட்டுரைகள்லாம் இந்த நூல்ல வந்து நம்ம பார்க்க முடியுது. இல்ல நிறைய பாத்தீங்கன்னா, இல்ல ஒரு முக்கியமான ஒரு கட்டுரை என்ன அப்படின்னா, சைவாலயங்களில் சமஸ்கிருத அர்ச்சனை தான் வேண்டும் அப்படின்னு சொல்லியே வந்து எழுதியிருக்காரு. இந்த டைட்டில படிக்கும் போதே இந்த இதை வெளியே சொன்னாலே இன்னைக்கு சர்ச்சையாயிரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு சூழல் வந்து இருக்கு. அப்போ அன்னைக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்படியான ஒரு சூழல்ல தன்னுடைய சமய கற்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நாம் எந்த இந்து மதம் அப்படின்னு நம்ம பொதுவா சொன்னாலும் நமக்குள்ள பலவிதமான சம்பிரதாயங்கள் இருக்கு. ஒவ்வொரு சம்பிரதாயத்தை, நான் எந்த சம்பிரதாயத்தை சேர்ந்தவனோ அந்த சம்பிரதாயத்தில் நான் கற்புடன் இருக்க வேண்டும், அதனுடைய பழமையை மரபை கொஞ்சம் கூட வந்து விலகாமல் அதை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்ற உறுதியை தான் நம்ம வந்து சமய கற்பு அப்படின்னு சொல்றோம். அதை வந்து தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா இவருடைய நூலை வந்து தாராளமாக படிக்கலாம். இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா, நான் ஒரு வைணவன், எனக்கும் சைவத்துக்கும் வந்து நேரடியான தொடர்பு கிடையாது. நான் சிவ வழிபாட்டையோ அல்லது சைவத்துக்குள்ளேயோ எனக்கு பெரிய விஷயங்களும் கூட தெரியாது. ஆனாலும் கூட இந்த நூலை படிக்கும் போது அந்த கால சூழலை வந்து நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியுது. பொதுவாகவே ஈவன் ஊவேசாவுடைய நூல்களில் நீங்க பா பார்த்தா நமக்கு தெரியும், அந்த கால சூழலை வந்து அவர் அப்படியே வந்து பதிவு பண்ணியிருப்பார். அப்படியான ஒரு நூல் தான். கிட்டத்தட்ட ஒரு சமூக போக்கு நூறாண்டு காலமாக திராவிட இயக்கமும் சரி, அதனால் உருவான அதே போல பிரிட்டிஷ் எஜுகேஷனால் உருவான ஒரு சமூக மாற்றங்கள் எப்படி சமயத்தை பாதித்தது, சமய பெரியோர்கள் சமய கற்பை காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்சவங்க அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக புரிந்து கொள்ள, இன்னும் சொல்ல இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா சைவ சமயம் அல்லாதவர்களுமே கூட இந்த நூலை படிக்கலாம், வரலாற்று ஆர்வலர்களும் இந்த நூலை படிக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா இது ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு டாக்குமெண்டேஷன். இதுல சில பத்திகள் வந்து குறிப்பா சொல்றேன். உதாரணமா ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா கோவில் அறங்காவலர்களை எப்படி நியமிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் எல்லாம் வந்து சொல்றாரு. அதே போல இன்னைக்கு நம்ம சொல்றோம் இல்லையா, அதாவது சோசியல் சர்வீஸ் பத்தி அதிகமான விஷயங்கள் சொல்லப்படுது. இது பத்தி ஈஸ்வரமூர்த்தி பிள்ளை வந்து என்ன மாதிரியான கண்ணோட்டத்தை வந்து வச்சிருந்தாரு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கிறோம். இன்னும் சில நுணுக்கமான விஷயங்கள் கூட இந்த நூல்ல பார்க்க முடியுது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா சமஸ்கிருதத்தை பற்றி ரொம்ப உயர்வான ஒரு கண்ணோட்டம் அவருக்கு இருந்திருக்கு. அதை தேவ பாஷை அப்படின்னே வந்து சொல்றாரு. இதை வந்து எல்லா இந்தியர்களும் ஏத்துக்கணும். இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய பதில்கள் எல்லாம் அவர் அன்னைக்கு சொல்லியிருக்காரு. உதாரணமா சொல்லணும்னா இப்ப நம்ம வேடிக்கையாக சில நண்பர்கள்ட்ட இந்த மாதிரி தமிழ் அர்ச்சனை வேணும் அப்படின்னு சொல்லும் போது சொல்ல சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இன்னைக்கு வந்து சமஸ்கிருதம் புரியல அப்படின்னு சொல்லி தமிழ்ல அர்ச்சனை பண்ண சொல்லுவாங்க. நாளைக்கு வந்து இந்த தமிழ் வந்து எனக்கு புரியல, அதாவது ஆழ்வார்களுடைய தமிழோ அல்லது வந்து நாயன்மார்களுடைய தமிழோ அது கடினமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இப்படி இப்படியே தேய்ந்து தேய்ந்து கடைசி சினிமா பாடல் தான் போடணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு நம்ம வேடிக்கையா சொல்றோம் இல்லையா. இதையெல்லாம் கூட அவர் அன்னைக்கே வந்து சொல்லி இந்த விஷயங்களை எல்லாம் வந்து மறுத்திருக்காரு. அதே போல சில புதுமையான தாக்கங்கள் சமயத்துல வந்து காலந்தோறும் சில புதுமைகள் வந்து ஏற்படும். உதாரணமாக வள்ளலார் நீங்க பாத்தீங்க அப்படின்னா சுத்த சன்மார்க்கம் அப்படின்னு சொல்லி ஒரு தனித்த ஒரு மதத்தை வந்து நிறுவுறார். அவருடைய உருவ சிலைகள்லாம் வந்து சைவ கோவில்களை பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சில அமைப்புகள் வந்து இயங்கியிருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் மறுப்பு சொல்லியிருக்காரு, ஏன் வந்து இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதே போல வள்ளலாரை வந்து வள்ளலாருக்கு அடுத்து வாரியார் வர்றாரு. அவரை வந்து அறுபத்தி நாலாவது ஆஹ் அறுபத்தி நாலாவது நாயன்மாரா சேர்க்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதற்கும் கூட இவர் வந்து மறுப்பு சொல்லியிருக்காரு. இப்படி சமய கற்பு அப்படின்னு சொன்னா என்ன அப்படிங்கிறத இவர்கிட்ட இருந்து ரொம்ப அழகா வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்படியான ஒரு கடந்த நூற்றாண்டில் சைவ சமயத்தில் நடந்த சமஸ்கிருதமா தமிழா அப்படிங்கிற ஒரு போர் எப்படியான மாற்றங்களை எல்லாம் உருவாக்கியது, யார் எந்த பக்கம் நின்னாங்க அப்படிங்கிற ஒரு ஒண்டர்ஃபுல் டாக்குமெண்டேஷன் தான் இந்த நூல். நிச்சயமாக சைவ சமயத்தை சேர்ந்தவர்களும் சரி, சைவ சமயத்தை சேர்ந்தவர்கள் முக்கியமா படிக்கணும். என்ன காரணம்னா இன்னைக்கு அவர்கள் சமயத்துக்கு ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைகளுக்கான பதில் இந்த நூல்ல தாராளமாக இருக்கிறது, அதை உறுதியா சொல்லலாம். அதே போல மற்ற சமயத்தவர்களும் தங்களுடைய சமயத்தில் இப்படி ஒரு பிரச்சனை தோன்றிடக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இதை படிக்கலாம். வரலாற்று ஆர்வலர்கள், அதே போல சமுதாயத்தை சோசியாலஜி படிக்கிறவங்க நிச்சயமாக இந்த புக்கு வந்து நான் ரெஃபர் பண்ணலாம். இப்படி ஒரு நல்ல நூலை தான் நான் உங்களுக்கு ரெஃபர் பண்றேன். இன்னும் அடுத்த பதிவுல மீண்டும் ஒரு நல்ல நூலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.